ஒரு கப் பாசி பயறு, அரை கப் வேர்க்கடலை இருந்தால் வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நல்ல ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் செய்து பாருங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு பாசி பயறு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட ஒரு கப் இருந்தால் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முக்கால் கப்பு தான் இருக்குது, அதனால் அது கூட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட முக்கால் கப்பு பாசி பயிறு இருந்துச்சு, அது கூட கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு கப்பாக நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா செவந்து வர அளவுக்கு, இதுலேருந்து நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. பச்சை வாசம் போய் நல்லா மணம் வரணும். அப்போ தான் நம்ம செய்கிற இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இது வறுபட்டுருச்சு பாருங்கள். லைட்டாக செவக்கணும், அந்த அளவுக்கு வறுபட்டோடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன் நான். பாசி பயிர் எடுத்த கப்புலேயே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் நான் சேர்க்குறேன். தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா முடிஞ்ச அளவு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியிருக்கிறேன். நல்லா நைஸாகவே பவுட்ரு பண்ணிக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நான் இனிப்புக்காக அரைக்கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்க அளவு பார்த்திங்கன்னா மீடியமான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சதை ஒரு பவுலில் இது போல் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு குழந்தைங்க ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு கேட்டாங்கன்னா டக்குன்னு வீட்டில் பாசி பருப்பும் இது போல் வேர்க்கடலையும் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்து கொடுங்க. ரொம்ப சூப்பரான ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அதிக நெய் தேவையில்லை, இந்த ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். இப்போ முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது லைட்டாக செவந்து வரட்டும். இது போல் லைட்டாக செவந்து வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவில் எடுத்து சேர்த்துக்கலாம். பைத்த மாவில் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும், நல்லா ஸ்பூன் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம், லட்டுவாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துற இந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யே இதுக்கு போ போதுமானதாக தாங்க இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் லட்டுவாக உருட்டி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரையும் கூட வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு இது போல் வீட்லேயே ஈஸியான டேஸ்டான ஹெல்த்தியான லட்டு செய்து கொடுங்க. இப்போ பாருங்கள், லட்டுவாக பிடிச்சு எடுத்துக்கிறேன் நான்.
இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரையுமே வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான லட்டு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.